அனைவருக்கும் வணக்கம். இது அம்மம்மா கிச்சன். இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை. இதில் வந்து எல்லாரும் சக்கரை பொங்கல் செய்வாங்க. நாம் வித்தியாசமாக கல்கண்டு பொங்கல் செய்யலாம் வாங்க. இதில் வந்து நம்ம சமையல் பண்ண பண்ணவே செஞ்சிடலாம். தனியாக இதுக்காக டைம் அலாட் பண்ண வேண்டாம். வாங்க செய்யலாம். வடித்து வச்ச சாதம் வச்சுருக்கோம் கொஞ்சமாக சாமிக்கு நைவேத்தியத்துக்கு. அப்புறம் கல்கண்டு கொஞ்சம் வச்சுருக்கோம், கொஞ்சம் தேங்காய், அப்புறம் நெய், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் கடைசியாக நெய்யில் வறுத்து போடுறதுக்கு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அதில் கொஞ்சமாக பால் ஊற்றி கல்கண்டை போட்டு கரையை போ கரையை வரைக்கும் போடணும். கல்கண்டை கல்கண்டு கரைஞ்ச உடனே அந்த சாதத்தை கொட்டி கிளற வேண்டியதுதான். கல்கண்டு கிள கரையிட்டும். சாதத்தை இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா சூடான பாலில் நம்ம போட போகிறோம். கல்கண்டு கரைஞ்சிட்ருக்கு, நல்லா கரையணும். வேணுன்னா அது பொடி பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் பொடி பண்ணி போட்டோன்னா அந்த டேஸ்ட்டு போயிடும். இப்போ கல்கண்டு கரைஞ்சிருக்கு. நம்ம இதில் வந்து கடைஞ்சி வச்ச சாதத்தை போடுறோம். போட்டு அதிலே துருவி வச்ச தேங்காயும் போட்டுறோம். தேங்காய் வறுக்கிறனா வறுத்துக்கலாம், ஆனால் வறுத்த கெடுதல் கொஞ்சம். அதனால் நம்ம கொஞ்சம் பச்சையாக போடுறது நல்லது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் நெய்யில் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியில் அப்படியே நெய்யில் வந்து கொஞ்சம் திராட்சை, முந்திரி, ஏலக்காய் எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். முந்திரியை வறுத்துட்டு இறக்க போகும்போது திராட்சையை போடுங்க, இல்லைன்னா திராட்சை தீஞ்சு போயிடும். ஆறுனா கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் இதாகட்டும், கொஞ்சம் அந்த பால் சுண்டி வரட்டும். இப்போ சாமிக்கு கல்கண்டு பொங்கல் வச்சு நைவேத்தியம் வச்சுருக்கோம். இப்போ கற்பூரம் காட்ட போகிறோம், ஆரத்தி காட்ட போகிறோம்.
ம் சூப்பராக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்னு நினச்சேன், பரவாயில்ல, நல்லா இருக்குது. எல்லோரும் நீங்களும் சேர்ந்து இதேமாரி சாப்பிட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.